இந்த வீடியோவில் Adobe Illustrator மூலமாக ஒரே வேர்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருக்கும் வேறு வேறு ஃபாண்ட், வேறு வேறு கலர், வேறு வேறு ஆங்கிள், ஸ்கேல் சைஸஸ் எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த tool title designs, text effects, logo டிசைன்லாம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு text book cover sample design பண்ணி வச்சுருக்கேன். பேக்ரவுண்ட், அப்புறம் கொஞ்சம் எலமெண்ட்ஸ். இப்போது டைட்டில் டைப் பண்ணுறேன். இப்போது நம்ம டைப் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணால் நிறையா அதில் ஆப்ஷன்ஸ் காட்டும். இதில் டச் டைப் டூல் எடுத்துக்கிறேன். இந்த டச் டைப் டூல் மூலமாக ஒரு வேர்டில் நம்ம இண்டிவிஜுவல் கேரக்டரை செலக்ட் பண்ணி அதோடைய ஃபாண்ட்டை தனித்தனியாக மாற்றலாம். உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த எஸ்ஸை செலக்ட் பண்ணுறேன். இதுக்கு நான் வேறு ஒரு ஃபாண்ட் கொடுக்குறேன், வேறு ஒரு கலர் கொடுக்குறேன். இதை நம்ம மூவ் பண்ணலாம், இல்லை ரொட்டேட் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி மற்ற வேர்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அகைன் டச் டைப் டூல் மூலமாக அடுத்த கேரக்டரை செலக்ட் பண்ணிவிட்டு வேறு ஃபாண்ட், வேறு கலர் கொடுக்க போகிறேன். அடுத்தது மூணாவது கேரக்டர், வேறு கலர். ஸோ நம்ம இங்கேயே வந்து சைஸ் ஆல்டர் பண்ணால் கூட மற்ற கேரக்டர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இப்படியே டச் டைப் டூல் மூலமாக ஒரு ஒரு கேரக்டர் நம்ம தனித்தனியாக செலக்ட் பண்ணி அதோட ஃபாண்ட், கலர்ஸ், இதோட ஆங்கிள், ரொட்டேஷன், சைஸ் இது எல்லாத்தையுமே நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.